ரயில்வே மினிஸ்டர்கிட்ட போய் எங்கள் வீட்டில் தண்ணி வரலன்னு சொன்னீங்கன்னா அவ்வளோ எல்லாம் பண்ண முடியுமா பண்ண முடியாது அப்போ அதே மாதிரி தான் என்ன ஆகுது அப்படின்னா அங்கேயும் வந்து பகவான்னு சொல்லக்கூடிய ஒரு உயர்ந்த நபர் இருக்கிறார் அவருக்கு கீழே ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய பலவிதமான தேவர்கள் இருக்காங்க அப்படின்ற கோட்பாடுகள் வருதுங்க அதில் குறிக்கோள் இருக்குது அதில் வரக்கூடிய ஒரு குறிக்கோள் தான் நீங்கள் சொல்லக்கூடிய சூரிய பகவான் இன்னைக்கு வந்து என்ன ஒருத்தர் கேட்டார் என்ன அப்படின்னா சமுதாயத்துல ஏன் வயலன்ஸ் அதிகமாக இருக்கு சமுதாயத்துல வயலன்ஸ் ஏன் அதிகமா இருக்கு அப்படின்னா இளைஞர்கள் வந்து இரண்டு வயது மூன்று வயது நான்கு வயதுல அவங்க பார்த்தது பழகினது சினிமால பார்த்தது டிவியில பார்த்தது மொபைல்ல பார்த்தது எல்லாமே வயலன்ஸ் தானே நான் யார் கடவுள் யார் எனக்கும் கடவுளுக்கும் உள்ள தொடர்பு என்ன நான் ஏன் கஷ்டப்படுறேன் எல்லாரும் கஷ்டப்படுறாங்க அம்பானியும் கஷ்டப்படுற நானும் கஷ்டப்படுறேன் யாருக்கும் நிம்மதி இல்லை நிம்மதி ஏன் கிடைக்க மாட்டேங்குது என்ன காரணம் இப்போ இதெல்லாம் கேள்விகள் இந்த கேள்விகளுக்கு பதில் நம்ம கண்டுபிடிக்காத வரைக்கும் என்ன பண்ணுவோம் அப்படின்னா நாம் வந்து பேரளவில் சந்தோஷமாக வாழ்கிற மாதிரி காட்டிக்கொள்வோம் எனக்கு நல்லா பிரெயின் வேலை செஞ்சால் நான் நல்ல டெஃபினேஷன் கொடுப்பேன் பிரெயின் வந்து அவ்வளோ ஃபர்டைலாக இல்லை அப்படின்னா டெஃபினேஷன் கம்மியாக இருக்கும் அப்ப நம்மளுடைய டெஃபனிஷன் வச்சு நம்ம வந்து ஒரு இறுதி முடிவுக்கு வரவே முடியாது ஐ தாய் நேர்களுக்கு வணக்கம் இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருப்பவர் சேலம் இஸ்கான் நிர்வாகியான திரு ஸ்ரீராமதாஸ் அவர்கள் இவரோட நம்ம நிறைய நேர்காணல்கள் பண்ணியிருக்கோம் நிறைய கேள்விகளும் நிறைய பதில்களும் இவர்கிட்ட தெரிஞ்சிருக்கோம் ஆனால் இந்த ஒரு நிகழ்வில் நம்ம வந்து பலதரப்பட்ட மக்களோட ஆன்மீக கேள்விகளாகவும் இல்லை அவங்களோட சந்தேகமாகவும் நம்ம அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுப்போம் இந்த ஒரு சிறப்பு நிகழ்வுல நம்ம கூட சிறப்பு விருந்தினராக நடிகரும் நடிப்பு ஆசிரியருமான திரு ஜெயராவ் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க எல்லாருக்கும் வணக்கம் வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம் எனக்கு ஒரு ஈசிப்டு கல்ச்சர் அவங்களுடைய அந்த அரசன் பாரம்பரியத்திலிருந்து அவங்க வந்து சூரியன் தான் கடவுள் அப்படின்றது வந்து அவங்களோட வரலாறு அவங்க வந்து எழுதப்பட்டிருக்கு நான் இந்த பகவான்ன்றது ஏன் இவங்க சூரியன் சொல்றாங்க அப்படின்னு சொல்லுவோம் எல்லா படைப்புகளும் வந்து அந்த உஷ்ணத்திலிருந்தே உற்பத்தி ஆகுது அப்படின்னு நான் புரிஞ்சுக்கும்பொழுது விஞ்ஞான இப்படி சொல்லியிருப்பாங்களோ பகவான் அப்படின்னா பக அப்படின்னா பூகோளம் அதாவது பூமி உருண்டியா இருக்கிற ஒரு பூமியை வான் வானத்துல ஆட்டை வைக்கிறவன் அப்படின்னா சூரியன் இந்த சூரியன் தான் நம்ம ஆளுங்க அந்த இந்தியர்கள் பகவான் சொல்றாங்களோ ஈஜிப்ட்ல சொன்ன அதே பகவான் தான் இந்தியாவோட பகவானோ அது சூரியன் ஏன்னா சூரியன் தான் எல்லாமே ஆட்டி படைக்கிறது அது என்ன அப்படின்னா ஒரு விஷயம் அதுக்கு தான் வந்து ஸ்ரீமத் பாகவதம்னு ஒரு புராணம் இருக்கு எதுக்காக திருப்பி திருப்பி நான் வந்து இப்போ உதாரணத்துக்கு அதையும் சொல்லிடுறேன் எதுக்காக நான் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லும்போது ஒரு வேத நூட்களுடைய குறிக்களை காட்டுறேன் அப்படின்னா ஒரு கோர்ட்டுக்கு போகிறோம் கோர்ட்டில் போய் வாதாடும் போது ஜட்ஜுக்கு முன்னாடி லாயர் என்ன சொல்கிறாங்க செக்ஷன் சொல்லி கோட் பண்ணுறாங்க எதுக்காக செக்ஷன் சொல்லி கோட் பண்ணுறாங்க நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே நம்மளுடைய மனக்கற்பனை இருக்கக்கூடியது இப்படி நீங்கள் சொன்ன மாதிரி நம்மளுடைய மனக்கற்பனையில் இது பகனா என்ன வானா என்ன இப்படி இருக்கலாமா அப்படி இருக்கலாமான்னு கேட்டிங்கன்னா அவர் ஒன்று சொல்லுவார் நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க நான் ஒன்று சொல்லுவேன் இவர் ஒன்று சொல்வார் அவர் ஒன்று சொல்லுவார் அப்போ ஃபைனல் சொல்யூஷன் என்ன சார் ஆளுக்காலும் சொல்லிட்டே இருப்போம் நமக்கு இருக்கக்கூடிய டெஸ்ட் ஃபெர்டிலிட்டி ஆஃப் த பிரெய்ன் நான் அடிக்கடி சொல்வேன் ஃபர்டிலிட்டி ஆஃப் த பிரெயின்னா புரியுதுங்களா எனக்கு நல்லா பிரெயின் வேலை செஞ்சால் நான் ஒன்று நல்ல டெஃபரேஷன் கொடுப்பேன் ஒரு டெஃப் பிரெய்ன் வந்து அவ்வளோ ஃபர்ட்டைலாக இல்லை அப்படின்னா டெஃபரேஷன் கம்மியாக இருக்கும் அப்போ நம்மளுடைய டெஃபினேஷனை வச்சு நம்ம வந்து ஒரு இறுதி முடிவுக்கு வரவே முடியாது அப்போ அது உண்மைதான் பட் அதே நேரத்தில் வந்து இப்போ யூனிவர்சலாக புரிஞ்சுக்க ஒரே ஒரு விஷயம் வந்து சன் அப்படின்றது வந்து யூனிவர்சல் ட்ரூத்து தானே ஆமாம் அதுதான் இப்போ நம்மளுடைய இப்போ இந்தியாவுக்கு மட்டும்தான் நம்ம இவ்வளோ பொருளை நம்ம சொல்கிறோம் அதை நான் முடிக்க மற்ற கண்ட்ரிக்கு வந்து அதுதான் முடிக்க வந்து அந்த ஸ்ரீமத் பாகவத புராணத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா அது நம்ம குறிப்போல் கொடுக்குது என்ன அப்படின்னா இன்னைக்கு உதாரணத்துக்கு எப்படி உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா சூரியனும் வந்து ஒரு தேவன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு தேவன் அப்படின்னா இப்போ இன்றைக்கு எப்படி உங்களுக்கு உதாரணம் எப்படி சொல்லணும் அப்படின்னா ஒரு சீஃப் மினிஸ்டர் இருக்காரு பல மினிஸ்டர்ஸ் இருக்காங்க புரியுதுங்களா மினிஸ்டர்ஸுடைய வேலை என்ன பிடபிள்யூடிக்கு ஒரு மினிஸ்டர் சரிங்களா இப்போ டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு மினிஸ்டர் அவர் உதாரணமாக சொல்கிறேன் போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு மினிஸ்டர் ரயில்வேஸ்க்கு ஒரு மினிஸ்டர் இப்படிலாம் நிறைய மினிஸ்டர்ஸ் இருக்காங்க அவங்களுடைய வேலை என்ன அந்த ரயில்வேஸ் வந்து சீரும் சிறப்புமாக செயல்படுகிறதா அதில் ஏதாவது குறைபாடுகள் இருக்கா அதை எப்படி நிவர்த்தி செய்யணும் அப்படின்ற விஷயங்களை வந்து எடுத்து சொல்லக்கூடியவர் யார் இந்த ரயில்வே மினிஸ்டர் ரயில்வே மினிஸ்டர்கிட்ட போய் எங்கள் வீட்டில் தண்ணி வரலன்னு சொன்னிங்கன்னா அவளை எல்லாம் பண்ண முடியுமா பண்ண முடியாது அப்போ அதே மாதிரி தான் என்னாகுது அப்படின்னா அங்கேயும் வந்து பகவான்னு சொல்லக்கூடிய ஒரு உயர்ந்த நபர் இருக்கிறார் அவருக்கு கீழே ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய பலவிதமான தேவர்கள் இருக்காங்க அப்படின்ற கோட்பாடுகள் வருதங்க அதில் குறிக்கோள் இருக்குது அதில் வரக்கூடிய ஒரு குறிக்கோள் தான் நீங்கள் சொல்லக்கூடிய சூரிய பகவான் அந்த சூரிய பகவானுடைய வேலை என்ன அவருடைய அதுக்கு தான் வந்து சூரிய சித்தாந்தம்னு ஒரு புஸ்தம் இருக்குது உங்களுக்கு அதையும் சொல்கிறேன் சூரிய சித்தாந்தம்னு ஒரு புஸ்தம் இருக்குது அதில் போய் படிச்சிங்க அப்படின்னா சூரியன்னா யார் சூரியனுடைய வேலை என்ன சூரியன் நமக்கும் என்ன தொடர்பு சூரியனை சார்ந்து இந்த பலவிதமான அந்த மெ மெட்டலஜிக்கல் இதற்கு பாருங்கள் இப்போ சொல்கிறோம் இல்லையா கிரகங்கள்னு சொல்கிறோம் இல்லையா அந்த கிரகங்கள்லாம் எப்படி மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு மேத்தமேட்டிக்கல் ஈக்குவேஷன்ஸோடு இருக்குது அங்கே அந்த சூரிய சித்தாந்தத்தில் அப்போ சூரியனை பற்றி புரிஞ்சிக்கணும்னா சூரிய சித்தாந்தம் படிக்கணும் நீங்கள் இப்போ எனக்கு சித்தாந்தம் படிக்கிறது ஒரு விஷயம் இருக்கு இப்போ ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என் வயசு காலத்துக்கு பார்த்தீங்கன்னா என் முன்னோர்கள் சொன்னதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன் இதுதான் கடவுள் அப்படின்னு சொன்ன ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன் கேள்வி கேட்க முடியல கேள்வி கேட்டேன்னா அதில் உனக்கு சொன்னால் புரியாது அப்படின்னு தான் நம்மளை வந்து மழை பெறுங்க அப்போது இப்போ நான் புரியுது அவனுக்கே புரியாது அவனுக்கு எதுவும் சொல்லி நம்மளை நம்ப வச்சுட்டான் இப்போ காலப்போக்கில் வந்து என் பிள்ளைக்கு கேட்குற கேள்விக்கு என்னால் பதில் வேணும்னா நான் படிக்க வேண்டியது இருக்கு தெரிஞ்சுக்கும் போது நிறைய விஷயங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் அவரோட பாணியில் வந்து குழப்பிருக்காங்க சமுதாயத்தை அப்படின்னு மட்டும் அப்படின்னு மட்டும்தான் தெரியுது அது திருப்பி அதே பதில் தான் அவருக்கு சொல்ல பதில் தான் பாருங்களேன் இன்னைக்கு நீங்கள் வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும் எந்த ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கணும் உதாரணத்துக்கு அண்ணா யூனிவர்சிட்டி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறதுக்கு முதல் வருடம் என்னென்ன புத்தகங்களை படிக்கணும்னு உங்களுக்கு வந்து ஒரு லிஸ்ட் ஆஃப் புக்ஸ் கொடுப்பாங்க கொடுப்பாங்களா செகண்ட் இயரில் என்ன படிக்கணும் அப்படின்ட்டு லிஸ்ட் ஆஃப் புக்ஸ் கொடுப்பாங்க தேர்ட் இயரில் என்ன படிக்கணும் அப்படின்னு லிஸ்ட் ஆஃப் புக்ஸ் கொடுக்குறாங்க ஏன் கொடுக்குறாங்க அதை அது இல்லாமல் சார் நீங்களே போய் மார்க்கெட்டில் ஏதாவது ஒரு புக்ஸ் எடுத்து படிக்கலேன்னு சொல்லாமல ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னா உங்களை நெறிமுறைப்படுத்தி முதல்ல எதை படிக்கணும் இரண்டாவது எதை படிக்கணும் மூன்றாவது எதை படிக்கணும்னு உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு வரையறை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க நாம் என்ன பண்ணுறோம் இன்னைக்கு இந்த இதே மாதிரி ஆன்மீக விஷயங்களை படிப்பதற்காக என்ன பண்ணுறோம் நாமளே போய் மார்க்கெட்டில் பல புஸ்தகங்கள் எடுத்து ஆன்மீகவாதிகள்ன்ற போர்வையில் இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள் எழுதிய புத்தகங்கள் எடுத்து படித்து நம்ம குழம்பிக்கிறோம் அப்போ இதுதான் நடக்கும் இப்போ நீங்கள் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறதுக்கு அவங்க சொன்ன புஸ்தகத்தை படிக்காமல் நீங்களாக போய் புஸ்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா என்னாகும் உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான் வந்து பிஎஸ்ச கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கல உதாரணத்துக்கு சொன்னேன் இப்போ என்ன ஆகும் அப்படின்னா மூன்றாவது வருஷத்தில் படிக்கிறத முதல் வருஷத்தை எடுத்து படிக்க ஆரம்பிப்பீங்க உங்களுக்கு புரியவும் புரியாது மாதிரி நம்பிக்கை வராது அதன் மீது என்னென்ன வெறுப்பு தான் ஏற்படும் குழப்பம் ஏற்படும் அப்போ என்ன நினைப்பீங்க இதெல்லாம் போய் நம்மளை ஏன் மாற்றிட்டு இருக்கான்னு நினச்சிட்டு போயிடுவீங்க இதுதான் நடக்குது ஆன்மீகத்தை அதனால தான் ஆன்மீகத்திலையும் எப்படி இருக்குது அப்படின்னா முதல்ல இதை படிக்கணும் முதல்ல என்ன பண்ணணும் ஒழுக்கம் வரணும் நிறைய இருக்குது அது எங்கள் குருகுலம் வந்தீங்கன்னா காமிப்போம் குருகுலத்தில் வந்தீங்க அப்படின்னா எங்கள் குருகுலம் சேரத்தில் குருகுலம் நடத்துகிறோம் அந்த குருகுலத்தில் முதல்ல நபருக்கு என்ன பண்ணுறோம் ஐந்து வயது எட்டு வயது ஒன்பது வயது வரக்கூடிய மாணவர்களுக்கு முதல்ல ஒழுக்கம் சொல்லிக் கொடுக்குறோம் எதற்காக ஒழுக்கம் சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னா ஒழுக்கத்தின் மூலியமாகத்தான் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு நான் அவருக்கு சொன்னதுதான் என்ன அப்படின்னா நான் முதல்ல இந்த விஷயங்களை புரிஞ்சுக்கணுன்ற ஒரு தபசு பணனி புரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆர்வம் வரணும்ல இன்றைக்கி படிக்கணும்னு ஆரம்பிக்கிறோம் நாம் ஒரு ப பத்தாம் கிளாஸ் படிக்கணும் பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கணும்னாலுமே கடினமாக உழைச்சா தான் நீ பாஸ் பண்ண முடியும் நான் ஒன்றுமே படிக்க மாட்டேன் நான் வந்து இப்போ ஸ்டேட் ஃபஸ்ட்டு வாங்கினா வாங்க முடியுமா வாங்க முடியாது அப்போ ஒழுக்கங்கள் மூலம் சொல்லிக் கொடுக்கணும் அந்த ஒழுக்கங்கள் சொல்லிக் கொடுக்குறோம் அந்த ஒழுக்கம்னால் என்ன அடுத்த விஷயம் என்ன அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு படிப்படி படி படியாக அவனை என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு பதினைந்து வயசு பதினாறு வயசு வரும்போது அவனுக்கு ஆன்மீகம்னா என்னன்ற விஷயத்தை எப்படி நம்ம வந்து கரிக்குலம் மூலியமாக சொல்லிக் கொடுக்குறோமோ அதே மூலியமாக இதையும் சொல்லிக் கொடுக்குறோம் அப்போ நமக்கு வந்து சில நேரம் நம்மளுடைய அந்த அந்த பாதையில் போகாததுனால நாம் என்ன நினச்சிட்றோம் அப்படின்னா நாமளே போய் தேர்ந்தெடுக்கிறனால தவறாக பாடுது ரொம்ப நன்றி இப்போ நான் வந்து ஒரு இப்போ நான் வந்து ஃபிலிம் ஆக்டிங் இன்ஸ்டியூட் வச்சுருக்கேன் வெரி நைஸ் இப்போது நடிகர்கள் அப்படின்னு வரும்போது அவங்க சினிமா பார்க்கும்போது நடிகை ஆறு வரும்போது நான் என்ன பண்ணுறேன்னா ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து டிசிப்ளின் தான் சொல்லிக் கொடுக்குறேன் வெரி குட் மனசை சமநிலையில் படுத்துறதுக்கான காரியங்களை வந்து என்ன சொல்லிக் கொடுக்குறேன் ஏன்னா இது எதுவுமே இல்லாமல் டைரெக்டாக வந்து ஒருத்தனை பார்த்து அது போல் ஆகவே முடியாது அப்போது ஒழுக்கம் தேவைப்படுது இப்போ என்ன மாதிரி நிறைய இன்ஸ்டியூட்ஸ் வச்சுருக்காங்க அவங்களுக்கு வந்து ஆக்டிங் தான் அவங்களுக்கு முன்னையாப்பா ஏன்னா இவங்க வந்து அந்த டெம்டேஷனில் போகிறதுனால ஏதோ ஒரு ஆக்டரோட வசனம் ஏதோ ஒரு ஆக்டரோட ஸ்டைல் வந்து இதுதான் ஆக்டிங்குன்னு சொல்லி கொடுக்குறாங்க நான் என்ன சொல்லிக் கொடுக்குறேன் ஆக்டிங்கில் சொல்லிக் கொடுக்க முடியாது பிறப்பில் இருக்குது திருப்பி கேட்கும் போது கொடுக்கக்கூடிய ஒரு திறமை வேணும் அவன் தான் நடிகன் அந்த நடிகன் எப்படி இருக்கணும் அவனோட சமயம் சமூகத்தோட அவனுக்குள்ள கனெக்ஷன் என்ன அவனுக்கு இருக்கிற கனெக்ஷன் என்ன அவன் யார் அப்படின்ற தன்னுடைய சக்தி புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு நிலையை தேவைப்படுது இப்போ ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு நீங்க வந்து பள்ளி மாணவர்களுக்கு ஆரம்ப நிலையில வந்து அவங்களுக்கு வந்து ஒழுக்கம் தேவை அப்படின்றது இருக்கு இல்லையா அது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் என் மாணவர்கள் அதுதான் சொல்லுவேன் அதாவது ஒரு செடியை வந்து நம்ம வந்து நான் அது வளர்க்கும் போது ஒரு வேலி போட வேண்டியது இருக்கு தன்னை வந்து வளப்படுத்திக்கிற வரைக்கும் அதுக்கப்புறம் அந்த வேலி தேவையில்லை அது நின்றுடும் அது போல இங்க வந்து எல்லாரும் மனிதனுக்கு வந்து இது நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு குருக்குள்ள வந்து கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாரையும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து என்ன முட்டிக்கிட்டு சண்டை போட்டு செத்து போற லெவலுக்கு வந்து ஒரு மதம் வந்து உருவாக இருக்குன்னா ஏன் அப்படின்னா அந்த மாதிரி அந்த ஒரு வழிபாடுல வந்து யாரோ தவற போதிச்சிருக்காங்க வழிமுறை சரியா ஒழுக்கும் இல்லை இந்த மீடியம்ல நானும் சொல்ல விரும்புகிறேன் இப்போ ஐயா சொன்ன மாதிரி வந்து இந்த டிசிப்ளின்ன்றது வந்து ஃபஸ்ட்டு அந்த பிகினிங்ல இருந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் அது வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்தா அதுக்கப்புறம் இந்த பூமியில என்ன ஆகும்ன்றது அவனுக்கு தானாவே தெரிய வரும் இந்த ஒழுக்கும் தான் இங்க இல்லை ரெண்டாம் கிளாஸ் படிக்கும்போது அவனுக்கு வந்து பள்ளிப்பாடும் அப்படின்னு சொல்லிக் கொடுக்கும்பொழுது அவனுக்கு வந்து சின்ன வயசில் எல்லாம் குழம்பு போகுது வாழ்க்கை தெரியல வீட்டை எப்படி வச்சுக்கணும்னு தெரியல ஒரு முறைகளில் எப்படி பழகணும்னு தெரியல உங்களுடைய இது முடிக்கிறதுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒரு ரிசர்ச் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவன் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் போய் என்ன பண்ணாங்கன்னா நம்மளுடைய பிரெயின் மேப்பிங் ஸ்டடீஸ்னு பண்ணாங்க பிரெயின் மேப்பிங் ஸ்டடீஸ் அப்படின்னா இரண்டு வயது மூன்று வயது ஐந்து வயது எட்டு வயது அப்படின்னு குழந்தைகள் இருக்கக்கூடிய அவங்களுடைய பிரெயினுடைய ஆக்டிவிட்டீஸ் எப்படி மேப் ஆகுது அப்படின்னு சொல்லி ஒரு பிரெயின் மேப்பிங் ஸ்டடிஸ் பண்ணாங்க அவங்களுடைய ரிசல்ட் என்ன இருந்தது அப்படின்னா அவங்களுடைய அவுட்புட் எப்படி இருந்தது அப்படின்னா ரிசர்ச் ஸ்டடியில் எப்படி முடிச்சது அப்படின்னா ஐந்து வயதுலேருந்து எட்டு வயது வரைக்கும் தான் பிரெயின் ஃபார்மேஷன் ஆக்டிவிட்டீஸ் நடக்குது எட்டு வயதுக்கப்புறம் ஒரு உதாரணமாக அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை நான் வந்து ஒரு உதாரணமாக சொல்கிறேன் எப்படி அப்படின்னா ஒரு கிளே பாட் மாதிரி ஆகிடுவோம் நம்ம கிளே பாட்னா புரியுதா கிளே பாட்னா ஒரு பானை செய்யக்கூடிய நபர் என்ன பண்ணுறோன்னா அதை வந்து செய்யும் போது அந்த ஈரப்பதத்தோடு செய்யும்போது செய்யும்போது தான் ஒரு ஷேப் கொண்டற முடியும் அது காஞ்சி போச்சுன்னு வச்சுக்கோங்க அதுக்கப்புறம் உங்களால் ஷேப் கொண்டு வர முடியாது அப்போ அதே மாதிரி நம்மளுடைய பிரெயின் எப்படி இருக்கா எட்டு வயது வரைக்கும் தான் அதை வந்து எப்படி ஷேப் பண்ண முடியும் அப்படின்றதுக்கு அந்த பிரெயின் ஃபார்மேட்டிவ் இயர்ஸாக இருக்குது நீ அந்த அஞ்சுலேருந்து எட்டு வயசு வரைக்கும் அவனுக்கு என்ன சொல்லிக் கொடுக்குறீங்களோ அது ஒழுக்கமாக இருக்கட்டும் அது நேர்மையாக இருக்கட்டும் அது ஆன்மீகமாக இருக்கட்டும் அல்லது அவனுக்கு வந்து தவறான விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறா இருக்கட்டும் அல்லது போதைப் பொருள் சொல்லிக் கொடுக்குறாரு எதை சொல்லிக் கொடுத்தாலும் அவன் வாழ்க்கை ஃபுல்லாக அந்த எட்டு வயது வரைக்கும் எதை எடுத்துக்கிறானோ அதுதான் வாழ்நாள் ஃபுல்லாக எடுத்துக்க போகிறான் அப்போ இதைத்தான் அந்த காலத்தை என்ன பண்ணாங்க அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி சிறு வயதிலேயே நல்ல விஷயங்களை சொல்லி அவனை வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு நல்ல பாணையாக மாற்றினார்கள் அதை என்ன பண்ணிட்டோம் இன்றைக்கி நம்ம ரெண்டாவது வயது மூன்றாவது வயதில் வீடியோ கேம்ஸ் கொடுத்து வீடியோ கேம்ஸ் என்ன பண்ணுறோம் அப்படின்னா வெறும் வயலன்ஸ் சொல்லி கொடுத்துட்டோம் இன்றைக்கி வந்து என் ஒருத்தர் கேட்டார் என்ன அப்படின்னா சமுதாயத்தில் ஏன் வயலன்ஸ் அதிகமாக இருக்குது சமுதாயத்தில் வயலன்ஸ் ஏன் அதிகமாக இருக்குது அப்படின்னா இளைஞர்கள் வந்து இரண்டு வயது மூன்று வயது நான்கு வயதில் அவங்க பார்த்தது பழக பழகினது சினிமாவில் பார்த்தது டிவியில் பார்த்தது மொபைலில் பார்த்தது எல்லாமே வயலன்ஸ் தானே இப்போ குழந்தைகளை எப்படி வளர்ப்பது அதுதான் இன்னொரு விஷயம் கடைசியாக முடிக்கிறதுக்கு சொல்கிறேன் எந்த ஃபீல்டு எடுத்துக்கிட்டாலும் சரி அது ஆக்டிங்காக இருக்கட்டும் ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும் அல்லது படிப்பாக இருக்கட்டும் எந்த ஃபீல்டாக எடுத்துக்கிட்டுமே ஆன்மீகம் அப்படின்ற ஒரு அடித்தளம் இல்லை என்றால் அது வெற்றிகரமாக முடிவதற்கு வாய்ப்பே இல்லை சான்ஸ் அது வந்து ஆன்மீகம்ன்ற அடித்தளம் ஒரு ஃபவுண்டேஷன் கண்டிப்பாக தேவை அதனால தான் இன்றைக்கி என்ன ஆச்சுன்னா நம்மளோட எஜுகேஷன் சிஸ்டமில் ஆன்மீகம்ன்ற அடித்தளம் இல்லாத தான் நம்மளால் வெற்றி பெற முடியவில்லை நல்ல இளைஞர்களை உருவாக்க முடியவில்லை சமுதாயத்திற்கு தேவையான நல்லொழுக்கம் மிக்க மக்களை உருவாக்க முடியவில்லை நீங்கள் சொன்ன மாதிரி ஆன்மீகம்ன்ற ஒரு ஏரியா அஞ்சு இடத்துல வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குன்றதை நான் நம்புகிறேன் அது ஒன்று வந்து எழுத்து எழுத்தில் வந்து இருக்கு அப்புறம் வந்து ஓவியத்தில் இருக்குது அப்புறம் இசையில் இருக்கு அப்புறம் நடனத்தில் இருக்குது இப்போ அதுக்கப்புறம் வந்து நடிப்பதை கூட இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும் நடிப்பில் வந்து பாதி ஆன்மீகம் பாதி வந்து அதீத கற்பனை இது மட்டும்தான் இருக்குது எல்லா ஃபீலும் அப்படித்தான் நடிப்பு நடிப்புலேயும் ஆன்மீக சிந்தனை இருந்தா சமூக அக்கறையுள்ள ஒரு படங்களையும் கண்டிப்பா சமூகத்துக்கு நல்ல மாற்றங்கள் வரும்னு நினைக்கிறேன் அவரும் கேட்டேன் அவருக்கு ஒரு கேள்வி பதில் கிடைக்கல சொன்னேன் கடவுள் அண்ட் நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன் ஓகே எக்ஸாம்பிள் சொல்லிட்டேன் ஓகே நானும் கேட்கறது மனுஷன் இப்போ என்ன சொல்றேன் மகா ஞானத்தோட கைலாசம் ஏறும் போதும் அவனுக்குள்ள கேட்டுக்கிட்டு இருக்கிற கேள்விதான் நா யாருன்னு நாயாரு அந்த கேள்விக்காக தேடல்தான் எல்லா மனுஷனோட ஜென்மும் கரெக்ட் நம்ம என்ன அப்படின்னா இந்த கேள்வி பகவத்கீதையில

எனக்கு இப்போ நாடாடிக்கே சொல்வேன் நான் வந்து டுவெல்த் எக்ஸாம் ஃபெயில் பண்ணிட்டேன்றக்காக ஊருக்கு எல்லாரும் ஃபெயில் ஆகிட்டான்னு சொல்ல முடியாதுல அப்போ நான் அடிக்கடி நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா நமக்கு என்ன குறைபாடுகளோ அதை நிவர்த்தி செய்வதற்கு தான் ஆன்மீகம் இருக்குது அடுத்தவர்கள் தவறாக இருக்காங்கன்றது இருந்துட்டு போகிறாங்க நாம நம்மளை மாதிரி திருத்திப்போமே நம்ம இதில் வந்து சொல்லுவாங்க என்ன அப்படின்னா த சேஞ்ச் ஸ்டார்ஸ் ஃபஸ்ட் அட் ஹோம் அப்படின்னு சொல்லுவாங்க என்ன அப்படின்னா நம்மளை முதல்ல மாற்றிக்கொள்வோம் நம்மளே ஆன்மீக பாதையில் கொள்வோம் நமக்கு சிறு வயதில் அந்த மாதிரி நல்ல ஒரு நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு சமுதாய ஒரு என்ன சொல்கிறது என்விரான்மெண்ட் கிரியேட் ஆகாம இருந்துருக்கலாம் நம்ம இன்றைக்கியும் கிரியேட் பண்ண முடியாது எல்லா எல்லா இடத்துலையும் பண்ணிக்கலாமே ஐந்து திருப்பி அஞ்சு வயசானாலும் பண்ணலாம் ஐம்பது வயசானாலும் பண்ணலாம் அறுபது வயசானாலும் பண்ணலாம் நாம என்ன பண்ணிக்கணும் நம்மளை நல்லொழுக்கப்படுத்திக் கொள்வோம் நம்ம வாழ்க்கைக்கு திருப்பி என்ன வந்து முதல் வார்த்தையே வேதாந்த சூத்திரத்தினுடைய முதல் வார்த்தையே என்ன என்னோசாசா என்ன அர்த்தம் இப்பொழுது நான் கேள்வி கேட்க ஆரம்பிக்க வேண்டும் என்ன கேள்வி நீ கேட்ட கேள்விதான் நான் யார் கடவுள் யார் எனக்கும் கடவுளுக்கும் உள்ள தொடர்பு என்ன நான் ஏன் கஷ்டப்படுறேன் எல்லாரும் கஷ்டப்படுறாங்க அம்பானியும் கஷ்டப்படுற நானும் கஷ்டப்படுறேன் யாருக்கும் நிம்மதி இல்லை நிம்மதி ஏன் கிடைக்க மாட்டேங்குது என்ன காரணம் இப்போ இதெல்லாம் கேள்விகள் இந்த கேள்விகளுக்கு பதில் நம்ம கண்டுபிடிக்காத வரைக்கும் என்ன பண்ணுவோம் அப்படின்னா நாம் வந்து பேரளவில் சந்தோஷமாக வாழ்கிற மாதிரி காட்டிக் கொள்வோம் இன்னைக்கு தான் பண்ணிகிட்டு இருக்கோம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா பேரளவில் வெளிப்புறமாக சந்தோஷமாக இருக்கோம்னு காட்டிக்கிறோம் யார்கிட்ட நண்பர்கள்ட்ட நம்மளுடைய மனைவிட்ட நம்மளுடைய கணவர்கிட்ட இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்கில் இதை காட்டிக் கொண்டு இருக்கோமே தவிர உள்ளூரை மனதோ சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கோமா அது நமக்கு தான் தெரியும் உங்களுக்கு தான் தெரியும் நான் சொல்ல முடியாது ஸோ பார்த்துட்டு இருக்க நேர்களுக்கும் இந்த ஒரு நேர்காணல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நிறைய விஷயத்தில் ஒரு ஐடியா கிடைக்கும் தான் நினைக்கிறேன் ஸோ நன்றி எல்லாருக்கும் நன்றி